இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது நாம் பரிசுத்தமாய் நீதியாய் நம்ம கர்த்தருடைய பிள்ளையா வாழும் போது நாம் பரலோகத்துக்கு போகிறோம். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அப்ப மரியாள் சொல்லுகிறார், தேவன் மகிமையானதை எனக்கு செய்தார் சொன்னது போல, அதே நேரத்தில் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்த அந்த நாட்களிலே காட்டுக்குள்ள வயல்ல ஆடு மேய்க்கிறவங்க தங்கி இருக்கிறாங்க. அல்லேலூயா. அந்த ஆடு மேய்க்கிறவங்களை ஆண்டவர் தரிசனமாகிறாரு. வாசிங்க லூக்கா 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிங்க பாப்போம். லூக்கா 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே அங்கே கர்த்தருடைய மகிமை வந்து அவர்களை சுற்றி பிரகாசித்தது என்று வேதம் சொல்லுகிறது. வாசிங்க பாபு. கர்த்தருடைய மகிமை
அவ்வேளையில் கர்த்தருடைய தூதன் அவர்களிடத்தில் வந்து நின்றான். கர்த்தருடைய மகிமை அவர்கள்.
அவ்வேளையில கர்த்தருடைய தூதர் அவரிடத்தில் வந்து நின்றான். கர்த்தருடைய மகிமை அவர்களை சுற்றிலும் பிரகாசித்தது. அல்லேலூயா. ஆடு மேய்ப்பர்கள் வயலில் இருக்கிறாங்க. ஆனா தேவன், ஆண்டவராகிய தேவன் என்ன செய்யறாரு? இயேசு கிறிஸ்து உலகத்தில் அனுப்பும் பொழுது, அவர் குழந்தையாக இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுது அந்த செய்தியை யாரிடத்திலே கொண்டு போகிறார் என்றால் மேய்ப்பர்களிடத்திலே கொண்டு போகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய மகிமை அவர்களை சுற்றிலும் பிரகாசித்த உடனே அவர்கள் இயேசுவை தரிசிக்கிறார்கள். கை வைத்தாமே சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. நீங்களும் அங்கங்க இருந்தீங்க, நீங்க ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க, வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அல்லேலூயா. ஆமா, பல வேலைகளை நீங்க ஈடுபட்டு இருந்த கர்த்தருடைய மகிமை உங்களை சுற்றிலும் பிரகாசித்ததுனாலதான் இந்த ஆலயத்துக்குள்ளே வந்திருக்கீங்க. கை வைத்து ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. ஆமா, உங்களை தேவன் வழிநடத்தி வந்திருக்கிறார். மேய்ப்பர்கள் கர்த்தருடைய மகிமை சுற்றிலும் பிரகாசித்த உடனே அந்த மகிமை அவர்களை எங்கே கொண்டு வந்தது? பெத்லகேமில் இயேசு பிறந்த இடத்திலே அவர்களை கொண்டு வந்து நிறுத்தினது. அவர்கள் இயேசுவை தரிசித்தார்கள். கர்த்தருடைய மகிமை தான் திவ்யா உங்களை என்ன செய்து அங்கிருந்து கொண்டு வந்திருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமா, இங்க இருந்து வெகு தூரமா நீங்க பயணம் பண்ணி வந்தாலும் தேவனுடைய மகிமை தான், கர்த்தருடைய மகிமை உங்க மேல் இருக்கிறதுனால தான் இயேசுவிடத்திலே கொண்டு வருகிறது. தேவனுடைய மகிமை உங்க மேல இருக்கு. நீங்க விசுவாசத்தை விடவே கூடாது. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உடனே வந்து அவர்கள் இயேசு கிறிஸ்துவை பணிந்து கொண்டார்கள் என்ற வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் தெரிந்து கொள்வதில்லைங்க, எல்லாரும் வர முடியாது ஆண்டவருக்குள்ள. அல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் தெரிந்து கொள்வது. ஆனால் நம்ம எல்லாருக்கும் இயேசு குறித்து சொல்லணும், எல்லாருக்கும் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. இன்னைக்கு பாவம் செய்து எல்லாரும் தேவ மகிமையை இழந்துட்டாங்கன்னு வேதம் சொல்லுது. ரோமர் வாசிக்க, ரோமர் 3ஆம் அதிகாரம் 23 பாருங்க. ரோமர் 3ஆம் அதிகாரம் 23 எல்லாம் எப்பொழுது மகிமை நம்ம இழந்தோன்னு வேதம் சொல்லுகிறது. 3:23 வாசிக்கிறோம்.
எல்லாரும் பாவம் தேவ மகிமையற்றவர்களாகி.
ஆமென். அல்லேலூயா. ஆமா, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி. எப்ப தேவனுடைய மகிமையை இழந்தோம் சொல்லுங்க? அல்லேலூயா. ஆண்டவராகி தேவன் ஆதாமு ஏவாளை ஏதேன் தோட்டத்தை முதல்ல மனிதனாக உண்டாக்கினார். இவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போகும் பொழுது தேவனுடைய மகிமையை இழந்து விட்டார்கள். தேவன் உண்டாக்கிற முதல் மனிதன் யாரு? ஆதாமும் ஏவாளும். அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனதினாலே, பாவம் செய்ததினாலே அவர்கள் ஏதேன் தோட்டத்தை விட்டு அவர்கள் துரத்தப்பட்டார்கள். தேவனுடைய மகிமையை இழந்து விட்டார்கள். அல்லேலூயா. ஆனா அவங்க சாகடிக்கல. தேவன் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அவர்களை அனுப்பினார். தேவ பிரசன்னத்தை விட்டு வெளியே. அல்லேலூயா. அவர்கள் போய் தேவனுடைய சமூகத்தை விட்டு, தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு, தேவனுடைய மகிமையை விட்டு வெளியே போனார்கள். இன்றைக்கு சபைக்கு அநேகர் போகிறார்கள், தேவனை ஆராதிக்கிறார்கள், சபைக்கு எல்லா வேலையும் செய்யறா, கூட்ட கூட்டமா மக்கள் போறாங்க. ஆனா தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கிறார்களா? தேவனுடைய மகிமையில் இருக்கிறார்களா? அவங்களுக்குள்ள நீதி இருக்கிறதா? நேர்மை இருக்கிறதா? அல்லேலூயா. பழைய மாதிரிதான் வாழ்கிறார்களா? பொய் சொல்லி, துரோகம் பண்ணி, வஞ்சித்து, ஏமாத்தி, திருட்டுத்தனம் பண்ணி வாழ்கிறார்களா? அப்ப அவர்கள் தேவனுடைய சமூகத்தை விட்டு இழந்தவர்கள். அல்லேலூயா. தேவனுடைய பிரசன்னத்தை இழந்தவர்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய பிரசன்னத்தை இழந்தார்கள். ஆனா உலகத்துல தான் அவங்க வாழ்ந்தாங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், ஒரு நாள் நீங்கள் விசுவாசத்தை விடவே கூடாது. ஆதாம் ஏவாள் என்ன பாவம் செஞ்சாங்க? அல்லேலூயா.